புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வளர்ந்து வந்த காலகட்டத்தில் அவர் கதாநாயகனாக நடித்த படங்களில் அவருக்கு ஒரு மிகப்பெரிய பிரேக் கொடுத்த படம் என்றால் அது மலைக்கள்ளன் தான். நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை எழுதிய நாவல்தான் மலைக்கள்ளன் படமாக மாறியது. ஒருமுறை அண்ணா ஒரு கூட்டத்தில் இந்த நாவல் பற்றி பேசும்போது இதை யாராவது படமாக எடுக்க முன் வந்தால் நன்றாக இருக்கும் என கோரிக்கை வைத்தார். அதைத் தொடர்ந்து இந்த படத்தை தயாரிக்க பட்சிராஜா ஸ்டுடியோ அதிபர் ஸ்ரீ ராமுலு நாயுடு முன்வந்தார். படத்தையும் அவரே இயக்கினார். இந்த படத்திற்கு கலைஞர் கருணாநிதி வசனம் எழுதினார். கதாநாயகியாக பானுமதி நடித்தார். ஏற்கனவே நாம் சில வீடியோக்களில் சொன்னது போல எம்ஜிஆர் எப்போதும் தனது படங்களில் நடிப்பதோடு நிறுத்தி கொள்ளாமல் தொழில்நுட்ப விஷயங்களிலும் ஆர்வம் காட்டக்கூடியவர். அப்படி இந்த மலைக்கள்ளன் படத்திலும் ஆர்வம் காட்ட போய் அவர் சந்தித்த அவமானம் அதிர்ச்சி அளிக்கக்கூடியது. இந்த படத்திற்கு ஐசலன் போஸ் என்பவர் ஒளிப்பதிவாளராக பணியாற்றினார். அப்போது அவர் மிக சிறந்த ஒளிப்பதிவாளர். மறுநாள் எம்ஜிஆர் மற்றும் அந்த படத்தில் நடித்த இன்னொரு நடிகரான ஸ்ரீராம் என்பவரும் நடிக்கும் காட்சியை எப்படி படமாக்கலாம் என்று இயக்குனர் ஸ்ரீ ராமுலு நாயுடு ஒளிப்பதிவாளருடன் விவாதித்து சில ஐடியாக்களை சொல்லிவிட்டு போய்விட்டார். அப்போதெல்லாம் சில நாட்கள் இயக்குநர்கள் படப்பிடிப்புக்கே வரமாட்டார்கள். ஒளிப்பதிவாளர்கள் இயக்குநர்கள் என்ன சொன்னார்களோ அதை படமாக்க வைப்பார்கள். அந்த வகையில் மறுநாள் ஏற்கனவே பேசியபடி ஒரு காட்சியை படமாக்க கேமரா கோணம் வைத்திருந்தார் ஒளிப்பதிவாளர் ஐசலன் போஸ். வழக்கம் போல கேமராவில் அருகில் வந்த எம்ஜிஆர் அந்த கேமரா கோணத்தை கொஞ்சம் மாற்றி அமைத்தால் நன்றாக இருக்கும் என கூறினார். ஆனால் ஒளிப்பதிவாளரோ படத்தின் முதலாளியான டைரக்டர் எப்படி சொல்லிவிட்டு போனாரோ அப்படி எடுக்க வேண்டியதுதான் என் வேலை, அதனால் உமது விருப்பப்படி கேமரா கோணத்தை மாற்றுவதற்கு என்னால் முடியாது என்று கூறிவிட்டார். இதனால் எம்ஜிஆருக்கு கொஞ்சம் கோபம் வந்துவிட்டது. தன் தலையில் கட்டியிருந்த டர்பன் போன்ற துணியை கலட்டியபடி அங்கிருந்து போய்விட்டார். ஆனாலும் அது பற்றி அலட்டி கொள்ளாத ஒளிப்பதிவாளர் ஐசலன் போஸ் நடிகர் ஸ்ரீராம் நடிக்க வேண்டிய தனி காட்சிகளை மட்டும் கொஞ்ச நேரம் எடுத்துவிட்டு அன்றைய தினம் அப்படியே முடித்து விட்டார்கள். ஆனால் மறுநாள் எம்ஜிஆர் வந்ததும் ஒளிப்பதிவாளர் ஐசலன் போஸ் எப்படி விரும்பினாரோ அப்படியே தான் படப்பிடிப்பு நடந்தது. எந்த மாற்றமும் நிகழவில்லை. அது மட்டுமல்ல, எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் பாடலை அன்று படமாக்கினார்கள். அதை முதலில் வேறு விதமாக காட்சிப்படுத்த நினைத்திருந்தார்கள். ஆனால் எம்ஜிஆரின் இந்த குறுக்கீடு ஒளிப்பதிவாளரை கொஞ்சம் கோபப்படுத்தியதால் எம்ஜிஆரை பழிவாங்கும் விதத்தில் அந்த பாடலில் பானுமதியை குதிரையில் உட்கார வைத்து ஒரு மலைப்பாதையில் எம்ஜிஆர் நடத்தி அழைத்து கொண்டு பாடிக்கொண்டே வரும்படி காட்சிகளை படமாக்கினார். அந்த பாடலில் இப்போது பார்த்தாலும் பானுமதிக்கு தான் க்ளோஸ்அப் காட்சிகள் இருக்கும், எம்ஜிஆருக்கு லாங் ஷாட் காட்சிகள் மட்டுமே வைக்கப்பட்டிருக்கும். இப்படிப்பட்ட அவமானத்தை எல்லாம் தாண்டி வளர்ந்த எம்ஜிஆர் பின்னாளில் அவரது படங்களின் பல காட்சிகளுக்கு கேமரா கோணம் எப்படி இருக்க வேண்டும் என ஆலோசனை சொல்வதும் அதை இயக்குநர்களும் ஒளிப்பதிவாளர்களும் மறு பேச்சு பேசாமல் பின்பற்றும் அளவுக்கு நிலைமை மாறியது. நண்பர்களே, இதே போன்ற இன்னொரு சுவாரஸ்யமான செய்தியை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து கமெண்ட்களை பதிவிடுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.